வந்திருக்கிற அனைவரும் பொதுநிலையினர். சேர் வந்து வயசான ஆட்களுக்கு போட்டிருக்கு. டெல்லிக்கு கேட்கிற மாதிரி நம்ம கோஷம் போட்டுட்டு இருந்து அமைதியாக நம்ம.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், தொடர் உண்ணாவிரத போராட்டம், தொடர் உண்ணாவிரத போராட்டம், தொடர் உண்ணாவிரத போராட்டம், தொடர் உண்ணாவிரத போராட்டம். இலங்கை சிறையில் இருக்கின்ற, இலங்கை சிறையில் இருக்கின்ற, இலங்கை சிறையில் இருக்கின்ற மீனவர்களையும் படகுகளையும், மீனவர்களையும் படகுகளையும் மத்திய மாநில அரசுகள், மத்திய மாநில அரசுகள் விடுவித்து தர போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், தொடர் உண்ணாவிரத போராட்டம், தொடர் உண்ணாவிரத போராட்டம். அப்பாவி மீனவர்களை, அப்பாவி மீனவர்களை, அப்பாவி மீனவர்களை, அப்பாவி மீனவர்களை மீட்டுத்தா, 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 மீட்டுத்தா. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மீனவர்களையும் படகுகளையும், மீனவர்களையும் படகுகளையும் மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில அரசுகளே உடனடியாக போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், நீதி கேட்டு போராட்டம், நீதி கேட்டு போராட்டம், நீதி கேட்டு போராட்டம். அனுபவிக்கும் மீனவனை, தண்டனை கைதிகளை இலங்கை அரசை நிர்பந்தப்படுத்தி விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு. நிரந்தர தீர்வை, மீனவ பிரச்சனைகள் நிரந்தர நடவடிக்கை. தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை சிறைபிடிப்பை கண்டிச்சு தங்கச்சி மடத்துல தொடர் உண்ணாநிலை அறப்போராட்டம் ஆரம்பிச்சிருக்கோம். ராமேஸ்வரத்து மீனவர்கள் காலை வரட்டு வேலைநிறுத்த போராட்டம் அறிவிச்சிருக்கோம். இதைத் தொடர்ந்து எல்லா மாவட்டங்கள்லையுமே ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் வரைக்கும் நாங்கள் வந்து இந்த போராட்டத்துக்கு ஆதரவு கேட்டிருக்கோம். விசைப்படகு, நாட்டுப்படகு, மீனவர் சங்கங்கள் பூரா ஆதரவு தர சொல்லியிருக்காங்க. கடந்த 23ஆம் தேதி மீன்பிடிக்க போன 5 விசைப்படகு 32 மீனவர்கள் சிறையில் இருக்காங்க. இது போக வந்து கடந்த 19ஆம் தேதி 3 விசைப்படகு 10 மீனவர்கள் சிறையில் இருக்காங்க. இதுவரை 107 மீனவர்கள் இன்னைக்கு தண்டனை கைதிகளா இலங்கை சிறையில் சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. 500க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் வந்து இலங்கை அரசுடைமையாக்கியிருக்கு. மத்திய அரசாங்கம் மீனவர் விஷயத்துல ரொம்ப ரொம்ப மெத்தன போக்க கையாளுறாங்க. நாங்களும் இந்திய பிரச்சனை சொல்லி அவங்கள சொல்லி புரிய வைக்கக்கூடிய ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். அதனால இந்த போராட்டத்தின் நோக்கம் மத்திய அரசாங்கத்தை கண்டிச்சோ இல்ல பொதுமக்களுக்கோ பொது சொத்துக்கோ இடையூறு ஏற்படுத்துறதோ பாதிப்பு ஏற்படுத்துறதோ கிடையாது. எங்களுடைய கோரிக்கைகள் வெல்லு வர மத்திய அமைச்சர் வந்து இந்த இடத்துல உங்க பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி தர்றோம் சொல்ற வரைக்கும் இந்த இடத்தை விட்டு நாங்க எந்திரிச்சு போக மாட்டோம். இந்த போராட்டம் தொடர் போராட்டம். இந்த போராட்டமானது வேற திசையை நோக்கி போறது போகாது மத்திய மாநில அரசாங்கத்துடைய கையில தான் இருக்கு.